மா, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல்?
ஏன் சாமி? தோசையுமே எப்போதும் போல் கத்திரிக்காயுமே தக்காளியும் கடைவில்லோ நல்லா நெவு நெவுன்னு கடைஞ்சாச்சு, சூப்பராக இருக்குது.
ம், ஆமாம், நல்லா இருக்குது.
ம் ஒவ்வொரு டைம் கிடவிடவே கிடவிடாதெல்லாம் தக்காளி எல்லாம் தடம் நல்லா நைஸாக சட்னி அரைச்ச மாதிரி ஆயிடுச்சு.
ம்,
நெவு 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 நெவுன்னு நல்லா கடைஞ்சிங்களா வெகு நேரம்.
ஆமாம், ஒவ்வொரு தக்காளி இப்படி. ம், அப்புறம் கொத்தமல்லி தழை சட்னி காலையில் செஞ்சது.
ஆமாங்க, கொத்தமல்லி தழை சட்னி எப்பவுமே வாரம் வாரம் முந்தியெல்லாம் செஞ்சுட்டே இருப்போம். இப்போ வெகு நாள் ஆயிடுச்சுங்க செஞ்சு. காலையில் சாப்பாடுக்கு செஞ்சு, ஆனால் ஸோ டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. இப்போ அதை வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருப்பியாட்டிருக்குது, கொஞ்சம் விறுவிறுன்னு இருக்குது தொட்டு சாப்பிட்டா.
ம், ஆனால் நல்லா இருக்குதுல்ல டேஸ்ட்டு.
ஏ கெடவே இல்லை, ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருக்குங்காட்டி கெடவே இல்லை.
டைகர் குட்டி இப்படி கத்துறத பார்த்துட்டு அவங்க கமெண்டில் சாப்பாடு போடுங்க அப்படிங்கிறாங்க. சாப்பாடெல்லாம் குறைய குறை.
அச்சோ எந்நேரம் போட்டே இருக்கிறேங்க. இப்போ இப்போ மறுபடியும் கேட்குது இன்னும்.
ம், ஏம்மா நான் வெளியே வந்தாவே க வாலாட்டிகிட்டே தெரியுங்க, இப்படியே தான் கத்துங்க. என்ன பண்ணோன்னு? ஆஹா, அங்கே பாருங்க, குழந்தையாட்டம்.
சரி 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 சரி.
வர வர
அப்புறம் அப்படியே பருப்போடு திங்கவே இல்லை, கோழி வந்து தின்ட்டு போகுது. பாலே வேணுங்குது.
பிஸ்கட் போட்டால் எறும்பு ஊறிட்டு கிடக்குது.
பிஸ்கட் ஒன்று கூட சாப்பிடல. காலையில் ரெண்டு மூணு பிஸ்கட் போட்டிருந்தீங்களோ, எறும்பூரி குட்டி.
ம், ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் நல்லா சாப்பிடுச்சு. அங்கே கொண்டு போய் அவங்க ஆயா கறி போட்டு அப்படியாட்டுக்குது அந்த கோழிக்கறியை.
அதுதானுங்க இப்போ எதுவுமே சாப்பிட மாட்டேன். பருப்போடையும் நல்லா சாப்பிட்டுக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கு.
ம் ம் ம்
இப்போ எதுவுமே சாப்பிட மாட்டேங்குதுங்க. இழைச்சிச்சுங்க நாய்க்குட்டி. இங்கெல்லாம் இழைச்சி போன மாதிரி எனக்கே கஷ்டமா இருக்குதா. எலும்பு குழந்தை குட்டிக்கெல்லாம் கறி துண்டெல்லாம் போட்டு பழக்கணும்னா அப்புறம் அது இப்படியே தான் இழப்பாவே தான் இருக்குது. நல்லா குண்டா ஆகாது, வேறு சாப்பாடு நல்லா சாப்பிடாது.
சரி,
ஒரே தோசை சோறு பையன்
அது லேசாக சுட்டது ஒரே தோசை தான்.
ஒரு சாப்பாடே சரியா சாப்பிட மாட்டேங்கிறீங்க நீங்கெல்லாம்.
ஆராதனா ஆராதனா அரை தோசை. அங்கே பாருங்க, இந்நேரத்தில் போய் குறுக்குறே பாருங்க.
இந்த மாதிரி இந்த நொறுக்கு தீனி இந்நேரத்துக்கு போய் வாங்கிட்டு வந்து சாப்பிட்ருக்குறாங்க. ம்
ஓ, அடங்காதுங்க. அப்புறம் உங்க இது இளவரசன் கார் எடுத்துருக்குதுல்ல, அது கமெண்டில் வந்து என்ன அவங்க அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு போய் பூஜை ஓட்டிருக்குறாங்க, நீங்கள் போகலையே, உங்களை கூப்பிடலையா, அம்மாவை கூப்பிடலையான்னு கேட்டாங்க.
ம் ஆமாம். ம்
நீ என்ன சொல்கிற?
அப்படி அவன் கூப்பிடக்கூடாதுன்னு நினைக்க மாட்டானுங்க. திடீர் திடீர்னு முடிவு பண்ணி எடுத்திருப்பேன்.
ம்
ஆனால் அம்மாட்ட கொண்டு காட்டணும் அப்படின்னாலும் நினச்சிட்டு தான் இருப்பேன். கண்டிப்பாக வருவேன்.
ஆமாம், ஏன்னா silver play button gold play button எது வாங்கினாலுமே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வந்து காட்டிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவாங்க. அங்கேயும் அதே மாதிரி பண்ணுவாங்க. அதே மாதிரி அந்த கார் எடுத்தப்பவும் அப்படித்தான் பண்ணாங்க, கொண்டு வந்து காட்டினாங்க.
ஆமாம்.
திங்கக்கிழமை இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க, பார்க்கலாம். ஆனால் எப்படி இருந்தாலும் கொண்டு வந்து காட்டாமலாம் இருக்கவே மாட்டாங்க. ஏமா?
அவன் அவன் கா காட்டலினாலும் நான் வருத்தப்பட மாட்டேன். ஆனால் அவன் காட்டாமலாம் இருக்க மாட்டான். அம்மாவை கொண்டு போய் காட்டணும்னு வருவேன். டைம் இல்லைனாலும் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி நல்ல பொருளாக உபயோகப்படுத்துகிற மாதிரி வாங்கிட்டு நல்லா வீட்டுக்கு தேவையான சேமித்து பணம் காசு சேமித்து வச்சாவே அதுவே எனக்கு எனக்கு பெரிய சந்தோஷமாக இருக்குது.
ம்,
அவன் கொண்டு வந்து காமிச்சிட்டு இது பண்ணாட்டியும் கூட எனக்கு அதுவே ச அவன் நல்லா வாழ்கிறானா, அவன் காசு பணம் சேமித்து நல்லா இருக்கிறானா, ஒழுக்கமாக நல்லபடியாக நல்லா யோக்கியமாக வாழ்ந்தானா எனக்கு அதுவே போதும்.
ஆமாம் ஆமாம்
அந்த சேராத ச பார்ட்டிகளோடலாம் சேர்ந்துட்டு இருக்க இருந்தால் தான் உடம்பும் கெடுது.
ம் ம்
எனக்கு அது ஒன்று தான் பெரிய கவலை அவன் நினச்சி. மற்றபடியெல்லாம் எனக்கு அவன் நினச்சி நான் சந்தோஷப்படுவேன். அவனுக்கு எடுத்தது எனக்கு சந்தோஷம்.
ஆமாம்
நீ சொ நீ தானே சொன்ன அம்மா அது என்ன சிகப்பு கலர் ஒரு கார் வாங்கியிருக்க மாட்டிருக்குது அப்படின்னு நீ தானே அப்பளையே சொன்ன கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி.
ஆமாம். ம் ம் காயத்ரி ஃபோன் பண்ணி சொன்னா அப்படி.
ஓ, காயத்ரி ஃபோன் பண்ணாளா?
அப்புறம் ஆ நான் நேரில் கார் பா ஃபோட்டோவெல்லாம் அனுப்பல.
ஆ
அப்புறம் மறுபடியும் வீடியோவில் பார்த்தா பார்த்தேன் வீடியோவில் பார்த்தேன்.
ஆ
ஆனால் ரெட் கலர் காருங்கக்கா எடுத்தோம், திடீர்னு முடிவு பண்ணி எடுத்துட்டேங்க்கா, அதனால தான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னு.
ஆ ஆ சரி சரி சரி.
அப்படி எங்களுக்கு என்ன காட்டலினாலும் பரவாயில்ல, சொல்லினாலும் பரவாயில்ல, அவங்க காரு வீடு இந்த மாதிரி அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதி தேடிட்டு காசை விரயம் பண்ணாமல் வெட்டி செலவு பண்ணாமல் சேர்த்தி வச்சாங்கன்னா போதும். ஆதிரன் குட்டிக்கு ஃப்யூச்சருக்கு குழந்தைங்களுக்கு சேர்த்தி வச்சா போதும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏமா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஒன்று மணி சாமி கோயில் போய் பூசை போட சொல்லிடு.
உட்காரு. அதான் போவாங்க ஒண்டிமினி இப்போ சாமி கோயிலுக்கு தான் திங்கள் செவ்வாய் போகிறேன்னாங்க. அப்போ தான் கொண்டு வந்து உங்கள்கிட்டையும் காட்டிட்டு போகிறேன்னு சொல்லியிருப்பாங்களாட்டுக்குது.
ஆ ம்
சொல்லியிருக்குது இளவரசர் சொல்லிச்சு வீடியோவில் கூட.
சரி சரி.
அதனால எங்களுக்கும் சந்தோஷம். எங்களை கூப்பிடலினாலும் அவங்க கொண்டு வந்து காட்டக்கூடாதுன்னு நினைக்க மாட்டாங்க. கூப்பிட்டாலும் நாங்கள் டக்குன்னு இப்போ போயிருக்க முடியாது. அவங்க அப்பாவும் வேலைக்கு போயிட்டு அப்படி.
எனக்கு ஆமாங்க நண்பர்களே, எனக்கு சத்து சீக்கிரம் சீக்கிரம் போக முடியறது இல்லைங்க. இல்லைன்னா ஆதிரன் தங்கத்துக்கு கூட போய் பார்ப்போம்.
ம் ம்
அங்கே வந்து போனால் வண்டியில் தான் போக முடியாது, பஸ் வசதியும் இல்லை. அன்னைக்கு ஒரு நாள் போய் படாத பாடு பட்டேன் நாம.
ஐயோ பஸ்ஸே இல்லைங்க, பஸ்ஸெல்லாம் கிடையவே கிடையாது.
ஒரு நாள் போய் ஒன்றும் இல்லாத ஐநூறுரூவா கொடுத்து பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் ஐநூறுரூவாய்ங்க ஆட்டோவுக்கு.
குறிப்பிட்ட டைமுக்கு தான் பஸ்ஸு. ஆராதனை குட்டி பாருங்க, ஆராதனா குட்டி பின்னாடி தானே கும்மிடி, கும்மிடியாமா பேர் கும்மிடி. குடுமைன்னு சொல்ல தெரில, கும்மிடி
குடுமின்னு அன்னைக்கு நல்லா தான் சாமி சொன்னேன்.
நல்லா சொல்லிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு கும்மிடிங்குது. இங்க வா,
அங்கே என்ன இருக்கிற?
இங்க வா, கும்மிடி காட்டல வா.
ஆமாங்க நண்பர்களே, எனக்கு எனக்கு கொண்டு வந்து காமிப்பேன், கண்டிப்பாக காமிப்பாங்க.
ம் ம்
அம்மாவுக்கு காமிக்கணும்லாம் நினைப்பேன்.
ஆமாம், திரும்ப கும்மிடி பார்க்குறாங்களாமா திரும்ப. ஆ கும்மிடி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. கும்மிடி வளர்ந்தனால பின்னாடி நோக்கி போயிடுது, இல்லைன்னா முன்னாடி இருந்திருக்கு. போது போது கொண்டு போய் வை. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நாங்களும் போய் சாப்பிட்றேன்.
ஆமாங்க நண்பர்களே, வாங்க சாப்பிட்லாங்க நண்பர்களே, வாங்க.
ம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
வணக்கம்.
நீங்கள் நீங்களும் வாழ்த்து சொல்லிடுங்க. நிறைய பேர் சொல்லியிருக்கிறீங்க, நீங்களும் வாழ்த்து சொல்லுங்கள்.
ம்.
நிறைய சிப்ஸ்.